Samuthra Sri, Siddharth ready. பால் எடுத்துட்டு வாங்க. 5 பால் இருக்கு. யார் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கிறீங்கன்னு பார்க்கலாம். வெரி குட். சித்து ஒரு பால் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சித்தார்த் 2 பால் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சமுத்ரா ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டு வாங்க. சமுத்ரா 2 பால், சித்தார்த் 3 பால். கீழே விழாமல் எடுத்துகிட்டு வரணும். Very good. Samudra 3 பால், சித்தார்த் 4 பால். சித்தார்த் 5 ball first. Very good. Samudra இன்னொரு பால் எடுத்துட்டு வாங்க. Siddharth first, Samudra second. Very good. Clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். சித்தார்த், சுசாந்த் ரெடி. கப்பால பால் எடுத்துட்டு வாங்க. பால் கீழே விழாமல் ரெண்டு கையிலும் கப்பால வச்சு தூக்கிட்டு வாங்க. எடுங்க எடுங்க, அப்படிதான் எடுங்க. வெரி குட். சித்து அப்படிதான் எடுத்துட்டு வாங்க. ரெண்டு கப்பும் நேராக இருக்கணும். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். சுசாந்த் எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வரணும் சித்து. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். இப்படி தான் எடுத்துகிட்டு வரணும். வெரி குட். சித்து 2 பால் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சுசாந்தும் 2 பால். வெரி குட். சித்து 3 பால் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சுசாந்தும் 3 ball. Very good. Very good. Sidhu 4 ball எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சுசாந்த் ஒரு பால் கீழே விட்டுட்டீங்க. விட்டுருங்க, அதை விட்டுருங்க, எடுக்க வேணாம், விட்டுருங்க. சித்து ஒரு பால் கீழே விட்டுட்டீங்க. சித்து 4 பால் கரெக்டாக வச்சுட்டாங்க, ஒரு பால் கீழே விட்டுட்டாங்க. சுசாந்தும் ஒரு பால் கீழே விட்டுட்டாங்க, 4 பால் கரெக்டாக வச்சுட்டாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். யாழினி, சம்யுக்தா ரெடி. கப்பால பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். சம்மு வாங்க, அப்படி தான் வாங்க. மெதுவாக வைங்க, கீழே விழுந்துரும். வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. யாழினி எடுங்க. வெரி குட். யாழினி ஒரு பால் எடுத்துட்டு வந்துட்டாங்க. சம்மு 2 பால் வராங்க. மெதுவாக தட்டில் வைங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். யாழினி அப்படி தான் எடுத்துட்டு வாங்க. தட்டுக்குள்ளே வந்து மெதுவாக கீழே விழாமல் வைக்கணும். வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. சம்மு போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. மெதுவாக எடுத்துகிட்டு போகணும் சம்மு, கீழே விழாமல். யாழினி எடுத்துகிட்டு வாங்க, எடுத்துகிட்டு வாங்க.
மெதுவாக தான் எடுத்துட்டு போகணும்.
சம்மு 3 பால் வச்சுட்டாங்க. வெரி குட். சம்மு 4 பால் வச்சுட்டாங்க. வெரி குட். சம்மு அங்கே இருங்க. இங்கே ஒரு பால் கீழே விட்டுட்டீங்க, அங்கேயே நில்லுங்க. யாழினி எடுத்துட்டு வாங்க.
யாழினி 4 பால் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சம்யுக்தா தான் ஃபஸ்ட்டு 5 பாலும் எடுத்துகிட்டு வந்து ஒரு பால் கீழே விட்டுட்டாங்க. Yazhini second. Very good. Samyuktha first, Yazhini second. Clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும்.